Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி, பேரளம் காரைக்கால் ரயில் பாதை யூடிஎஸ் என்டிஎஸ் ரயில் ஒன் ஆப்பில் ரயில் நிலையங்களை நீங்கள் இப்போ பதிவிறக்கம் செஞ்சுருக்காங்க. என்ன ரயில் நிலையம்னு பார்த்தீங்கன்னா பத்தக்குடி, அதே போல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அம்பகரத்தூர், காரைக்கோவில் 10 ஆகிய ரயில் நிலையங்கள் நீங்கள் யூடிஎஸில் ஆப்பில் இப்போது நீங்கள் டிக்கெட் புக் பண்ணும்போது எப்படி நம்ம புக் பண்ணுவோமோ அப்போ அந்த இடத்துல அது உங்களுக்கு காமிக்கும். முன்னாடி அது கிடையாது. முன்னாடி என்னென்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு ரயில்வே ஸ்டேஷன் மட்டும்தான் இருந்துச்சு. எப்போன்னு கேட்டிங்கன்னா நம்ம சிறப்பு ரயில் இயக்கினாங்க பார்த்தீங்களா, அப்போ மட்டும் திருநள்ளாறு ரயில் நிலையங்களை மட்டும்தான் யூடிஎஸ் ஆப்பில் காமிச்சிச்சு. 25ஆம் தேதி அன்றைக்கி உங்களுக்கு அப்டேட் ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா அம்பகரத்தூர், பத்தக்குடி, காரைக்கோவில் 10 ஆகிய நிலையங்களும் இதில் யூடிஎஸ், என்டிஎஸ், ரயில் ஒன் எல்லா ஆப்லேயுமே அப்டேட் ஆயிடுச்சு. ஸோ ரயில்வே ஸ்டேஷன் கோடும் காமிச்சிருச்சு. ஸோ இதனால் என்ன வரும்னு கேட்டிங்கன்னா விரைவில் ரயில் போக்குவரத்து துவங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ முதல்ல இதோட வரலாறு தெரிஞ்சுக்குவோம். பேரளம் காரைக்கால் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 23.5 கிலோமீட்டர். ஆனால் இப்போது அந்த ஒரு பேரளத்தில் மிகப்பெரிய வளைவு இருக்குது பார்த்தீங்களா, கூட 4 சேர்த்துக்கோங்க, 23.9 வரும் உங்களுக்கு. ஸோ இது வந்து சிஆர்எஸ் எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 22லேருந்து 25ஆம் தேதிக்குள்ளே முடிச்சுட்டாங்க. ஜூன் மாதம் 2ஆம் தேதியிலேருந்து சரக்கு போக்குவரத்து தொடங்கினாங்க. அதுக்கு அடுத்தது ஆவலோடு நம்ம எதிர்பார்த்த பயணிகள் போக்குவரத்து துவங்காலும் இந்த எதிர்பார்த்த நேரத்தில் சிறப்பு ரயில் அறிவித்து அது வழியாக அந்த பேரளம் காரைக்கால் வழியாக இயக்கப்பட்டது. குறிப்பு அனைத்து ரயில்களும் நிற்காமல் சென்றது, காரைக்கால் கூட நிற்காமல் சென்றது. இது ஒரு பைபாஸ் லைன் மாதிரி பயன்படுத்திக்கிட்டாங்க. ஸோ செப்டம்பர் மாதம் முதல் வாரம் வரைக்கும் இயக்கப்பட்டது. அப்புறம் அந்த ரயில் சேவையும் நிறுத்தப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் காலம் மேலே ஆகிடுச்சு. இன்னும் பயணிகள் போக்குவரத்து இயக்காமல் இருக்கிறாங்க. இப்போ தான் என்டிஎஸ் ஆப், அதே போல் ரயில் ஒன், அதே போல் உங்களுக்கு யூடிஎஸ் போன்ற ஆப்பில் இப்போ தான் ரயில்வே ஸ்டேஷன் கூட காமிக்குது. ஸோ விரைவில் பயணிகள் போக்குவரத்து இயக்கப்படும் என்று நம்பலாம். அது எப்போ இயக்குவாங்கன்னு கேட்டிங்கன்னா மேபி நவம்பர் மாதம் இயக்குவாங்க. ஏன்னா இப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா நான் பீகாரில் எலெக்ஷன் வடக்கு பகுதியில் எலெக்ஷன் வரப்போகுது. அது முடித்த கையோடு இங்கே தான் தமிழ்நாட்டில் தான் அதிகமாக கான்சன்ட்ரேஷன் பண்ணுவாங்க. குறிப்பாக தமிழகத்தில் பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட நம்ம லாஸ்ட்டு ரயில் பார்த்திங்கன்னா தாம்பரம் ராமேஸ்வரத்துக்கு அப்புறம் இன்னைய வரைக்கும் புது ரயில் சேவை எதுவுமே அப்டேட் ஆகாமலே இருக்குது. விரைவில் அமிர்த் பாரத்தில் முடிக்கப்பட்ட ரயில் நிலையமான நாகப்பட்டினம், திருவாரூர் எல்லாமே துவங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் இந்த ரயில் சேவையும் துவங்குவதற்கு வாய்ப்புகள், பேரளம் காரைக்கால் ரயில் பாதையும் திறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அது எப்போ என்பதை பொறுத்திருந்துதான் பார்ப்போம். நல்லது நடக்கும் என நம்புவோம். இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறேன் மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.